Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
சேலத்தில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாமக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு அன்புமணி பக்கம் இருப்பவர்களும் வர வேண்டும் என அழைப்பு விடுத்து பாமக நிறுவனர் ராமதாஸ் உருக்கமாக வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் கட்சியின் ஆன்மாவை காப்பாற்றுவதற்காக நடைபெறும் தனது கடைசி யுத்தமாக இது இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இப்போ வெளியில் நடக்கிற சண்டையை தயவு செஞ்சு ஒரு குடும்ப சண்டையாக பார்க்காதீங்க. இது ஈகோ பிரச்சனை இல்லை, இது கோபம் இல்லை, இது நான் பெற்றெடுத்த ஒரு இயக்கத்தோட ஆன்மாவை காப்பாற்றுற போர். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சேலத்தில் கூடுற பொதுக்குழு சாதாரண கூட்டம் இல்லைப்பா, அது உண்மையான பாமகவோட மறுபிறப்பு. அன்புமணி பக்கம் இருக்கிற என் தொண்டர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு வயசாகிடுச்சு, இதுதான் என் கடைசி யுத்தமாக கூட இருக்கலாம். ஆனால் என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக போராடுவேன். என் மக்கள் எனக்காக வருவீங்க, என் கூட நிற்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.